நிம்மதி எங்கே? பெரியவர் சொன்ன ரகசியம். ஒரு மனிதன், அவனுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனாலும் மனசில் நிம்மதி இல்லை. படுத்தால் தூக்கம் வரவில்லை. சிரமப்பட்டான். அவன் மனைவி பரிதாபப்பட்டு ஒரு யோசனை சொன்னாள். பக்கத்துல உள்ள காட்டுல ஒரு ஆசிரமம் இருக்கு. அங்கே ஒரு பெரியவர் இருக்கார், போய் பாருங்கள். ஆசிரமத்துக்கு போனான். பெரியவரை பார்த்தான். ஐயா, மனசுல நிம்மதி இல்ல, படுத்தா தூங்க முடியல. அவர் நிமிர்ந்து பார்த்தார். தம்பி, உன் நிலைமை எனக்கு புரியுது, இப்படி வந்து உட்கார். பிறகு அவர் சொன்னார், உன் மனசுக்கு சில ரகசியங்கள் தெரியக்கூடாது. தெரிந்தா உன் நிம்மதி போயிடும். அது எப்படிங்க? சொல்றேன். அது மட்டுமல்ல, மனம் தேவையில்லாத சமயங்களிலே தேவையில்லாத சுமைகளை சுமக்கிறதும் அதன் இன்னொரு காரணம். ஐயா, நீங்க சொல்றது எனக்கு புரியல. புரிய வைக்கிறேன். அதற்கு முன் ஆசிரமத்தில் விருந்து சாப்பிடு. வயிறு நிறைய சாப்பிட்டான். பெரியவர் அவனுக்கு சுகமான படுக்கையை காட்டி, இதில் படுத்துக்கொள் என்றார். படுத்துக்கொண்டான். பெரியவர் பக்கத்தில் உட்கார்ந்து கதை சொல்ல ஆரம்பித்தார். கதை இதுதான். ரயில் புறப்பட போகிறது. அவசர அவசரமாக ஒருவன் ஓடி வந்து ஏறுகிறான். அவன் தலையில் ஒரு மூட்டை. ஒரு இடம் பிடித்து உட்கார்ந்தான். ரயில் புறப்பட்டது. தலையில் சுமந்து வந்த மூட்டையை மட்டும் அவன் கீழே இறக்கி வைக்கவில்லை. எதிரிருந்தவர் கேட்கிறார், ஏம்பா எதுக்கு அந்த மூட்டையை சுமந்துகிட்டு வர்ற, இறக்கி வையேன். அவன் சொல்லுகிறான், வேணாங்க, ரயில் என்னை மட்டும் சுமந்தா போதும், என் சுமைய நான் சுமந்துக்குவேன். பெரியவர் கதையை முடித்தார். படுத்திருந்த நம்ம ஆசாமி சிரித்தான். ஏன் சிரிக்கிற? பைத்தியக்காரனா இருக்கானே, ரயிலை விட்டு இறங்கும் போது மூட்டையை தூக்கிட்டு இறங்குனா போதாதா? அது அவனுக்கு தெரியவில்லையே. யார் அவன்? இயல்பாக கேட்டான். நீதான். என்ன சொல்றீங்க? பெரியவர் சொன்னார், வாழ்க்கை என்பதும் ஒரு ரயில் பயணம் மாதிரி தான். பயணம் பூராவும் சுமந்து கொண்டே போகிறவர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. தேவைப்படுகிறது மட்டும் மனசில் வைத்துக்கொள். அவனுக்கு தனது குறை மெல்ல புரிய ஆரம்பித்தது. சுகமாக தூக்கம் வந்தது. தூங்க ஆரம்பித்து விட்டான்.
கண் விழித்த போது எதிரே பெரியவர் நின்று கொண்டிருந்தார். எழுந்திரு என்றார். எழுந்தான். அந்த தலையணையை தூக்கு என்றார். தூக்கினான். அடுத்த கணம் ஆ என்று அலறினான். தலையணையின் அடியில் ஒரு நாகப்பாம்பு சுருண்டு படுத்திருந்தது. ஐயா, என்ன இது? உன் தலைக்கு வெகு அருகில் ஒரு பாம்பு. அப்படி இருந்தும் நீ நிம்மதியாய் தூங்கி இருக்கிறாய். அது அது எனக்கு தெரியாது. பாம்பு பக்கத்தில் இருந்த ரகசியம் உன் மனசுக்கு தெரியாது. அதனால் நிம்மதியாக தூங்கி இருக்கிறாய். அவன் புறப்பட்டான். நன்றி பெரியவரே, நான் போய் வருகிறேன். நிம்மதி எங்கே இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். நண்பர்களே, தொடர்ந்து இந்த கதையை குறித்த உங்கள் கமெண்ட்டுகளை கீழே பதிவிடுங்கள்.
தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.